Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Hero Without a Class season 1 episode 7 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். இந்த எபிசோடில் புதுசாக சில கேரக்டர்ஸ் வருவாங்க. இருக்கிற காமெடியாக முடிஞ்ச அளவுக்கு காமெடியாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Hero Without a Class season 1 episode 7. நம்ம ஹீரோ ஸ்வாட் கார்டு கப்பை வின் பண்ணதுக்கப்புறமா 3 வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. ரெய்னர் நல்லாவே டீ போட கற்றுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட அம்மா அவளை பாராட்டுறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி மிரா அங்கே அழுதுகிட்டே கத்திட்டு ஓடி வர என்னாச்சுன்னு ரெய்னர் கேட்கவோ அண்ணன் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு வா சொல்றா. நான் சிட்டி ஆஃப் மேஜிக்கு போறேன் நம்ம ஹீரோ எழுதி வச்சுட்டு போயிருக்கான். உடனே அவங்க அம்மா போயிட்டு மீராவை சமாதானப்படுத்துறாங்க. நானும் வீட்ல இருந்து சொல்லாம கொள்ளாம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போயிருக்கேன், அவங்களும் இப்படிதான் ஃபீல் பண்ணிருப்பாங்களோன்னு ரெய்னர் வருத்தப்படவோ நீ எப்படி இங்க இருந்து போயிடக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ அம்மா சொல்லவோ கண்டிப்பா நான் போக மாட்டேன், இன்னும் நிறைய ஸ்வாடை கத்துக்கிட வேண்டியது இருக்கேன்னு வா சொல்றா. ரெண்டு பசங்களும் எங்க இருந்தா அப்படி இஷ்டத்துக்கு பண்ண கத்துக்கிட்டாங்களோன்னு அவங்க அப்பாவை பார்த்துட்டு அவங்க ஹெல்த்தியா இருந்தா ஓகே தான் அவங்க அம்மா நினைக்கிறாங்க. ஹீரோவை கூட்டிட்டு போற அதே டிரைவர் தான் இந்த தடவையும் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறாரு. சிட்டி ஆஃப் மேஜிக்கு போக 2 நாள் ஆகும்னு அவர் சொல்றாரு. 3 வருஷத்துக்கு முன்னாடி சிட்டி ஆஃப் ஸ்வாட்ஸ்ல பெருசா நீ சாதிச்சிட்ட, அடுத்து சிட்டி ஆஃப் மேஜிக்கு போறியான்னு அவர் கேட்கறாரு. மேஜிக் அகாடமிக்கா போறீங்க, பட் என்ன விட உங்களுக்கு வயசு அதிகமா தெரியுதுன்னு ஒரு பையன் கேட்கவும் கைட்டா அவர்கிட்ட அப்படி கேட்காத, என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகி திரும்ப ட்ரை பண்றாரா என்னமோன்னு அந்த பொண்ணு சொல்றா. அவரை ஃபெயில் ஆனவர்னு மூஞ்சிக்கு நேரா சொல்லி நீ தான் அவரை மரியாதை இல்லாம நடத்துறன்னு அந்த பையன் சொல்றான். வெறும் ஃபைட் பண்ணாதீங்கன்னு கோலட்டுங்கிற பொண்ணு சொல்றா. சிங்க அடிச்சோடனே இந்த பசங்க மேஜிக் கத்துக்கிட்ட கிளம்பிட்டாங்க போல நம்ம ஹீரோ பாக்குறான். நீங்க என்ன கிளாஸ்? நான் ஒரு ரெட் மேஜ் அப்படின்னு சொல்லி கைட்டோ சொல்றேன். இப்போ ஒரு பிளாஷ்பேக் போகுது. Red, blue, green, yellow, white, black அப்படின்னு சொல்லி 6 ஸ்டேஜ் ஆஃப் மேஜிக் இருக்கு. ஒவ்வொரு ஆளை பொறுத்து அவங்க டைப்புக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். பட் நம்ம ஹீரோக்கு அப்படி இல்லை. நான் ஒரு கிளாஸ்லெஸ், எனக்கு எந்த டைப் மேஜிக்கும் கிடையாது நம்ம ஹீரோ சொல்லவோ கைட்டோ அவர் ஒன்று கலாய்க்கிறாருன்னு அந்த பொண்ணு சிரிச்சா அந்த பையன் டென்ஷன் ஆகும். உண்மையா தான் சொல்றேன்னு ஐடி எடுத்து நம்ம ஹீரோ காமிக்கிறான். அப்புறம் எதுக்கு மேஜிக் கத்துக்கிட்ட போறீங்கன்னு அந்த பையன் கேட்கவும் தேஜாவோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஸ்கூல்ல இருந்து பெரிய சவுண்ட் வருது. பார்த்தா ஒரு ட்ரோல் அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கு. வண்டியை திருப்புங்க அப்படின்னு கைட்டோ சொல்றான். என் குதிரைங்க மைண்ட் கீச்சுன்னு டிரைவர் சொல்றாரு. கோலட் கவலைப்படாத, நம்ம சேர்ந்து ஃபைட் பண்ணா மேபி அதை தோக்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன பசங்க எல்லாம் பிளான போடுறாங்க. ஃபாரஸ்ட்குள்ள இருந்து இப்போ அந்த ட்ரோலுமே வெளியே வருது. அது ரொம்பவே பெருசா இருக்கே, இருந்தாலும் நம்ம தூரத்துல இருந்து ஃபைட் பண்ணி அதை தோக்கடிக்கலாம் அப்படின்னு கைட்டோ தைரியம் கொடுத்தா அதையே அசால்ட்டா அடிச்சு பறக்க விட்டு இன்னும் பெரிய சைஸ் ட்ரோல் வருது. போச்சு நம்ம செத்தோன்னு அந்த பொண்ணுங்க பயப்படவும் இவங்களை நான் தான் ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி கைட்டோ மட்டும் தைரியமா முன்னாடி போய் அட்டாக் பண்றதுக்கு போறான். கொஞ்சமாச்சும் டேமேஜ் பண்ண ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி ஸ்பெல்ல கேஸ்ட் பண்ணி அவன் ஃபயர் பால்னு அட்டாக் பண்றான். பெருசா எந்த டேமேஜ் ஆகலையே கோலட் வருத்தப்படுறான். எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ ஒரே ஸ்பெல் தான் யூஸ் பண்றா. அது இருந்த தடமே தெரியாம காணாம போயிருது. ஓவர் கில் பண்ணிட்டோம், அதிக மேஜிக் யூஸ் பண்ணி இருக்க கூடாதுன்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அது சுப்ரீம் லெவல் ரெட் மேஜிக் ஆச்சே அப்படின்னு அந்த பசங்க பார்க்கவோ இப்போ நம்ம ஹீரோ போயிட்டு அந்த குதிரைங்களை ஹீலிங்கும் பண்றான். நீ என்ன காப்பாத்திருக்க thanks பா அப்படின்னு டிரைவர் சொல்றாரு. எப்போ உங்களுக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நீங்க ஒரு கிரேட் மாஸ்டர்னு தெரியாம உங்களை பத்தி தப்பா பேசிட்டு மன்னிச்சிருங்கன்னு கைட்டோ சொல்லவோ அப்பெல்லாம் இல்ல நம்ம ஹீரோ சொன்னா மாஸ்டர் எனக்கு உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும்னு சொல்லவோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, நான் கிளாஸ்லெஸ் தான் நம்ம ஹீரோ காமிக்கிறான்.
நீ
அந்த டாக்குமெண்ட் ஃபேக்கா இருக்கு, ஒருவேளை இவர் ஸ்பையா சீக்கிரட்டா இந்த இடத்துக்கு வந்திருக்காரோன்னு மத்தவங்க எல்லாம் அசியூம் பண்றாங்க. சரி நான் என் ஸ்வாடை யூஸ் பண்ணிருக்கணுமோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ சிட்டி ஆஃப் மேஜிக் இருக்கிற இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. மாஸ்டர் இதுதான் ஆர் ஸ்பெல்லுன்னு கைட்டோ சொல்லவோ எங்க அப்பா சொன்ன மாதிரி தான் இருக்கு நம்ம ஹீரோ பாக்குறான். இன்கேட்டேஷன் இல்லாம அவன் மேஜிக் யூஸ் பண்ணதை விட பேசுற கைட்டோவை பப்பி மாதிரி சுத்த வச்சது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு இந்த பொண்ணுங்க பாக்குறாங்க.
ஓவரா ஒருவேளை
கைட்டோ மேல ஏதாச்சும் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி அவர் ஒபீடியன்ட்டா வச்சிருப்பாரோன்னு இந்த பசங்க பார்க்கவோ தப்பு தப்பா யோசிக்கிறாங்களே நம்ம ஹீரோ பாக்குறான். நீங்க ரெட் மேஜ்னா ஏன் கூட தானே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வர போறீங்கன்னு கைட்டோ கேட்கறான். நான் கிரீன் ஏரியாவுக்கு போறேன்னு கோலட்டும் ப்ளூ ஏரியாவுக்கு போறேன்னு கோஃபாவும் சொல்றாங்க. டெஸ்ட்ல ஃபெயில் ஆகி அழுதுட்டு வராதீங்கன்னு கைட்டோ சொல்லவும் நீயும் அதே தாண்டா கோஃபா சொல்றா.
ரா
கிளாஸ்லெஸ்ன்னு என்ன ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்களே நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுங்கன்னு சொல்லவோ சரி நம்ம ஹீரோவோ ஃபில்அப் பண்ணி கொடுக்குறான். கிளாஸ்லெஸ்ஸா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லையா நம்ம ஹீரோ கேட்கறான். எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ரிசப்ஷன்ல சொல்லியிருந்தாங்க. எக்ஸாமினர் நம்பர் 12 டெஸ்டிங் ஏரியாவுக்கு போங்க நம்ம ஹீரோக்கு கார்டை கொடுக்குறாங்க.
இந்த
இடம் பரவாயில்லையே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மாஸ்டர் நானும் உங்க கூட சேர்த்து கண்டிப்பா பாஸ் பண்ணுவேன்னு கைட்டோ பேசிட்டு வந்துட்டு இருக்கான்.
ஃபயர்
ஃபயர் பால்னு முன்னாடி இருக்கிற ஒரு பையன் சிம்பிளா அட்டாக் பண்றான். எக்ஸாமினி 11 அப்படின்னு கூப்பிடுவோம். ஃபயர் பால்லாம் பெரிய விஷயமான ஒரு பையன் ஓவரா வந்து பேசிட்டு அவன் அட்வான்ஸ்ட் கிளாஸ் மேஜ் அப்படின்னு டீச்சர் ஆச்சரியப்படவோ அது அவ்வளோ பெரிய விஷயமா நம்ம ஹீரோ கேட்கறான். இது ரொம்ப பெரிய விஷயம் கைட்டோ சொல்லவோ அப்பாவும் அட்வான்ஸ்டு கிளாஸ் தான், அப்புறம் ஏன் வில்லேஜ் ஓரமா வந்து கிடக்காருன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
எங்க
அந்த பையன் ஓவரா பேசுறான்லான்னு கைட்டோ பார்க்கவோ அதை நீ சொல்றியா நம்ம ஹீரோ பாக்குறான். இரப்ஷன் அப்படின்னு நம்ம மேஜிக் ஸ்பெல்ல கேஸ் பண்றான்.
ஆச்சரியம்
ஆச்சரியமா பாக்குறாங்க. என் மாஸ்டர் கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றும் இல்லைன்னு கைட்டோ சொல்லவோ தேவையில்லாம வாய் விடாத நம்ம ஹீரோ அடிக்கிறான். மாஸ்டர் மிஞ்சி போனா ஸ்பெல் கேஸ்டரா இருப்பான். பட் என் அட்டாக் அதையே உருக்கிடுச்சுன்னு சொன்னா அங்க பாரு நம்ம ஹீரோ காமிக்கிறான். என் இரப்ஷன் ஸ்பெல் அதை உருக்கி இருக்கணுமே அந்த பையன் பார்த்தா எல்லா மேஜிக் ஸ்கூல்ல இருந்து பண்ணி தந்திருக்காங்க, இதை மித்ரிலால பண்ணதுன்னு சொல்லவும் உன்னால இதை உருக்க கூட முடியல, நீ ஓவர் சீன் போடுற, என் மாஸ்டரா இருந்தான் கைட்டோ சொல்லவோ டக்கு நம்ம ஹீரோ அடிக்கிறான். அவ்வளோ பேசுற அளவுக்கு உன் ஸ்கில் என்ன இருக்குன்னு பாப்போன்னு அந்த பையன் சொல்லவோ நான் உன்கிட்ட எதுவும் சொல்லியே நம்ம ஹீரோ சொல்றான்.
அவ்வளோ கை
கைட்டோ திரும்ப ஓவரா பேசவும் நம்ம ஹீரோ அடிக்கிறான். மித்ரில் மேல என் மேஜிக் எவ்வளவு ஒர்க் ஆகுதுன்னு பார்க்க இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆப்ஷனை நம்ம ஹீரோ யூஸ் பண்ற பீம் மாதிரி அது வந்துட்டு போயிடுச்சுன்னு அந்த இன்னொரு பையன் கலாய்ச்சா நம்ம ஹீரோ ஸ்பெல்ல அந்த மித்ரிலேயே உருக்கிடுச்சு. இது எப்படி பாசிபிள்னு அந்த இன்னொரு பையன் ஷாக் ஆனா என் ஸ்பெல்லை இம்ப்ரவைஸ் பண்ணி என் ஹீட்டை கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அவர் ஏன் மாஸ்டர் ஆச்சே, உண்மையிலேயே அவர் கிரேட்னு கைட்டோ சொன்னா நம்ம ஹீரோ அடுத்த டெஸ்டிங் ஏரியாவுக்கு போறேன்னு சொல்றான்.
அவர்
கோஃபா டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டா என்ன பண்றீங்கன்னு கேட்டா டெஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றான்.
இங்க
அதே மித்ரில் ஆர்மர் தான் இருக்கு. ஐசி எட்ஜ் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அதை உடச்சிருந்தான். அடுத்து கிரீன் மேஜிக் ஸ்கூலுக்கு போகலான்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ போறான். அங்கே கோலட்டு வந்துட்டு வெளியே உட்காந்து பயந்துட்டு உட்காந்துருக்கா. ஃபெயில் ஆயிட்டியான்னு கேட்கவோ இல்லை எனக்கு உள்ள பக்கமே பயமா இருக்கு, நர்வஸா இருக்கும்போது மற்றவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க, இப்போ அவங்க கூட இல்லை என்ன பண்ணேன்னு தெரிலன்னு வா சொல்லுவோம்.
நான்
அதுக்கு முன்னாடி நர்வஸா இருந்தது இல்லை, ஸோ எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில நம்ம ஹீரோ சொல்றான். என்னதுன்னு வா ஷாக்கானா எதனால ஒருத்தங்க பதட்டப்படணும்னு நம்ம ஹீரோ கேட்டா மேபி எதையாச்சும் தப்பா பண்ணிடுவோமோன்னு பயப்படுறதுனால வா சொல்லவும். அப்ப நீ உன் லைஃப்ல இதுக்கு முன்னாடி எதையோ தப்பா பண்ணது இல்லையா நம்ம ஹீரோ கேட்டா இல்ல இல்ல நிறையவே சொதப்பல்கள் பண்ணியிருக்கேன்னு வா சொல்லவும். நானும் அதே தான் நிறைய விஷயங்களை சொதப்பியிருக்கேன், தோத்து போயிருக்கேன். பட் ஒரு சொதப்பல் பண்ண போறதுனால நம்ம லைஃபே டோட்டலா மாற போறது இல்ல, நம்ம ஒன்றும் சாவ போறது இல்ல, வெயிட் பண்ணு, ஒருவேளை இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நம்ம ஏதாச்சும் சொதப்புனா இறந்துருவோமான்னு கேட்குவான். அப்படி இல்லைன்னு வா சொல்லிட்டு ஓகே எனக்கு புரிஞ்சிடுச்சு, ஒரு சொதப்பல்னால லைஃபே ஒன்றும் மாற போறது இல்ல, டெஸ்ட்டும் ரொம்ப சிம்பிள் தான், அங்க இருக்கிற ஒரு விண்மில்ல ஏர் மேஜிக் யூஸ் பண்ணி சுத்த வைக்கணும் அப்படின்னு வா சொல்றா.
இந்த
யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அந்த விண்மில்லையே தோல் தோலா நொறுக்கியிருந்தான். நம்பர் 15 நீ பாஸ் பண்ணிட்ட அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க. இம்ப்ரெசிவா பண்ணிருக்காரு, அடுத்ததா நானுன்னு வா பயப்படவும் நம்ம ஹீரோ சொன்னதை வா திரும்ப யோசிச்சுட்டு நர்வஸ் ஆகாம இருக்கிறா.
அடுத்ததா எல்லா மேஜிக்கு ஒயிட் மேஜிக்குன்னு சொல்லி எல்லா டெஸ்ட்டையும் நம்ம ஹீரோ போயிட்டு கலந்துக்கிறான். எல்லாத்துலயும் நம்ம ஹீரோ பாஸும் பண்ணியிருந்தான். அடுத்ததா பிளாக் மேஜிக் ஸ்கூலுக்கு போனா பெட்டிக்குள்ள ஏதோ ஒன்று கத்துற மாதிரி நம்ம ஹீரோக்கு தெரியுது. அச்சோ என் கோயியை காணும்னு ஒருத்தி வாரா. இதுவா பாருங்க நம்ம ஹீரோ காமிக்கிறான். அம்மா கிட்ட வாடானவா அதை தூக்கிட்டு இது ஆக்சுவலி ஒரு கைமரான்னு எக்ஸ்பிளைன் பண்றா.
பிளாக்
மேஜிக் ஸ்கூலுக்கு welcome பண்ணணும்னு ஒருத்தி வந்து பேசவும் நம்ம ஹீரோ அந்த ஸ்கெலிட்டன் தலையை வெட்டுறான். ஒரு லேடி கிட்ட எப்படியா நடந்துப்ப, என் பேரு லெட்டாலியா, மேஜிக் ஸ்கூலோட கிளர்க்குன்னு வா எக்ஸ்பிளைன் பண்றா.
பிளாக்
மேஜிக் ஸ்கூலுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எதுவும் கிடையாது, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை கத்துக்கிட்டது இல்ல, ஸோ ஆர்வம் இருக்கிற யாருனாலும் வந்து கத்துக்கலாம் அப்படின்னு லட்டாலியா எக்ஸ்பிளைன் பண்றா. மாஸ்டர் இங்க தான் இருக்கீங்களான்னு அந்த மூணு பசங்களும் வந்து கேட்டுட்டு மேஜிக் ஸ்கூல் தானே, ப்ளூ மேஜிக் ஸ்கூல் தானே, இல்ல அவர் கிரீன் மேஜிக் ஸ்கூல் தான் மத்தவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவர் எங்க டெஸ்ட்ல தான் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாருன்னு மூணு பசங்களுமே சொல்றாங்க. நான் ஒன்னை செலக்ட் பண்ண போறதில்ல, எல்லாத்தையும் அட்டன் பண்ண போறேன்னு நம்ம ஹீரோ சொன்னா. மூணு ஸ்கூலையும் ஒரே நேரத்துலயான்னு கேட்டா இல்ல 6 ஸ்கூலையும் ஒரே நேரத்துல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது அந்த பசங்க ஷாக் ஆகுறாங்க. எந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ பிளெஸிங் வழியா மேஜிக் அப்படின்னு கிடைச்சா அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு டைப் ஆஃப் மேஜிக்ல தான் ஸ்கில் அதிகமா இருக்கும். பட் நம்ம ஹீரோ மேஜிக் ஸ்கில் இல்லை அப்படிங்கிறதுனால அவனால் இஷ்டப்பட்டபடி எல்லா மேஜிக்கையும் நம்ம ஹீரோவால் கற்றுக்கிட முடியுது. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.